கட்டாரில் வாகனங்கள் உடைப்பு மற்றும் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்ட மூன்று ஆப்பிரிக்க நாட்டவர்களை கைது செய்திருக்கின்றது கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தொடர்பான தகவலை இன்று பார்க்க இருக்கின்றோம். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். தொடர்ந்து தகவலுக்கு செல்வோம். கட்டாரில் வாகனங்களை உடைத்து மற்றும் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த மூன்று ஆப்பிரிக்க நாட்டவர்கள் அடங்கிய கும்பல் ஒன்றை கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிரடியாக கைது செய்திருக்கின்றார்கள். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில், கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகளின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு இறுதியாக கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் இவர்களை கைது செய்திருக்கின்றனர். கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மக்களுக்கு விடுக்கும் வேண்டுகோள், உங்கள் வாகனங்களை நீங்கள் விட்டு செல்லும் போது வாகனத்துக்குள் நீங்கள் பெறுமதியான பொருட்கள் ஏதும் வைத்துவிட்டு செல்ல வேண்டாம் என்று உங்களை வேண்டி நிற்கின்றது கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர். ஆகவே வாகனங்களை நீங்கள் பார்க்கிங் செய்துவிட்டு செல்லும் போது அதற்குள் பெறுமதியான பொருட்களை ஏதும் வைத்துவிட்டு செல்ல வேண்டாம் என்று கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வேண்டி நிற்கின்றார்கள். இதுபோன்ற பல்வேறு அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெற்றால் நீங்கள் உடனே மூன்று ஒன்பது என்ற இலக்கத்துக்கு அறிவிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மூன்று ஒன்பது என்ற இலக்கத்துடன் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்துமாறு கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வேண்டி நிற்கின்றனர். என்று நாங்கள் பார்த்த விடயம், கட்டாரில் வாகனங்கள் உடைப்பு மற்றும் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த மூன்று ஆப்பிரிக்க நாட்டவர்கள் அடங்கிய கும்பலொன்றை கட்டார் குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்திருக்கின்றனர் தொடர்பான தகவலை தந்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.